சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். கண்களினால் கண்டு போற்றிடலாம், கொடும் காலத்தை காலனை மாற்றிடலாம். சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். ஆனந்த மாமலர் சோலையிலே மனம் ஆட்டமடங்கிய வேளையிலே ஞானம் தரும் தென்றல் காற்றினிலே ஏழும் நாம சங்கீர்த்தன ஊற்றினிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். பக்குவமாம் தினை காட்டினிலே அவன் பக்தர் நுழைந்திடும் வீட்டினிலே மிக்குயர்வாமலை காட்டினிலே அருள் மேவும் அகத்தியன் பாட்டினிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். தொண்டர் திரண்டலும் கூட்டத்திலே அவன் சுற்றி சுழன்றிடும் ஆட்டத்திலே அண்டர் தினம் தொழும் வானத்திலே தவ ஆன்ம சுகம் பெறும் மோனத்திலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். ஏழைக்கு இறங்கிடும் சித்தத்திலே பொருள் ஈந்து மகிழ்ந்தவர் அத்தத்திலே உலை கடைப்பவர் பக்தியிலே தெய்வ உண்மையை காண்பவர் சக்தியிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். வேதாந்த தத்துவ சாரத்திலே அலை வீசும் செந்தூர் கடல் தீரத்திலே ஆதார குண்டலி போகத்திலே பரமாத்மா ஜீவாத்மா வைபோகத்திலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். அன்பர்க்கு இயற்றிடும் சேவையிலே உயர் அர்ச்சனையாய் மலர் தூவையிலே இன்ப பெரும்புணல் வீழ்ச்சியிலே காணும் யாவும் ஒன்றுணரும் காட்சியிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். நன்னும் இயற்கை அமைப்பினிலே ஒளி நட்சத்திரங்கள் இமைப்பினிலே விண்ணில் விரிந்துள்ள நீளத்திலே மயில் மேல் வரும் ஆனந்த கோலத்திலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். தேக விசாரம் மறக்கையிலே சிவ சிவ விசாரம் பிறக்கையிலே ஆகும் அருட்பணி செய்கையிலே கங்கையாறு கலந்திடும் பொய்கையிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். மனாபிமானம் விடுக்கையிலே தீபமங்கள ஜோதி எடுக்கையிலே ஞானானுபூதி உதிக்கையிலே குருநாதனை நாடி துதிக்கையிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். ஆடி வரும் நல்ல நாகத்திலே அருள் ஆறெழுத்தம் ஜெப வேகத்திலே கோடி வரம் தரும் கோயிலிலே தன்னை கூப்பிடுவார் மனை வாயிலிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான், சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான்.
சித்தரின் ஞான விவேகத்திலே அன்பர் செய்திடும் தேனாபிஷேகத்திலே உத்தமமான விபூதியிலே அதன் உட்பொருளாம் சிவஜோதியிலே சண்முக நாயகன் தோன்றிடுவான். சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். அன்னை மடித்தள பிள்ளையவன் சச்சிதானந்த நாட்டினுக்கெல்லையவன் பண்ணும் ஏகாசர போதனவன் மலர் பாதனவன் குருநாதனவன். சண்முக நாயகன் தோன்றிடுவான். சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். செல்வமெல்லாம் தரும் செல்வனவன் சிந்தை கவர்ந்திடும் கள்வனவன் வெல்லும் செஞ்சேவல் பாதகை உயர்த்திய வீரனவன் அலங்காரனவன். வெல்லும் செஞ்சேவல் பாதகை உயர்த்திய வீரனவன் அலங்காரனவன். சண்முக நாயகன் தோன்றிடுவான். சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான். சேர்ந்தவர்க்கென்றும் சகாயனவன் இன்ப தூயனவன் அன்பர் நேயனவன் சேர்ந்தவரை தூர தாண்டியும் நின்ற சீலனவன் வள்ளி வேலனவன். சண்முக நாயகன் தோன்றிடுவான். சிவ சத்குரு நாயகன் தோன்றிடுவான்.